புதுவண்ணாரப்பேட்டையில் உள்ள பள்ளியில் 25 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் தோன்றிய NCC மாஸ்டரை கண்டு அனைவரும் கண் கலங்கியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுவண்ணாரப்பேட்டையில் துறைமுக பொறுப்பு கழக பள்ளியில் 2002 2003 ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி காலத்தில் எடுத்த புகைப்படங்கள் அடங்கிய வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் அந்த பள்ளியில் NCC மாஸ்டராக பணியாற்றியவர் உயிரிழந்த நிலையில் ஏஐ தொழில்நுட்ப வசதியின் மூலம் அவர் பேசியதைக் கண்டு அனைவரும் கண் கலங்கினர்.
அந்த படிப்புன்றது ஒரு பக்கம் முக்கியன்றது எல்லா ஸ்டூடெண்ட் எல்லா மாஸ்டரும் சொல்லுவாங்க, அப்பா அம்மா எல்லாரும் சொல்லுவாங்க, படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம். ஆனால் அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்சிசின்னு ஒரு விஷயத்த ஸ்கில்லுன்னு இருக்கணும்டா, அந்த ஸ்கில் இருந்தால் தான் இன்னும் நம்ம லைஃப்ல நல்லா இருக்க முடியும், இது நல்லா இப்போ கற்றுக்காங்கடா, நாளைக்கு நீங்கள் இது நல்லா கற்றுக்கிட்டா நல்லா நல்லா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு. அந்த படிப்புன்றது ஒரு பக்கம் முக்கியன்றது எல்லா ஸ்டூடெண்ட் எல்லா மாஸ்டரும் சொல்லுவாங்க, அப்பா அம்மா எல்லாரும் சொல்லுவாங்க, படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம். ஆனால் அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்சிசின்னு ஒரு விஷயத்த ஸ்கில்லுன்னு இருக்கணும்டா, அந்த ஸ்கில் இருந்தால் தான் இன்னும் நம்ம லைஃப்ல நல்லா இருக்க முடியும், இது நல்லா இப்போ கற்றுக்காங்கடா, நாளைக்கு நீங்கள் இது நல்லா கற்றுக்கிட்டா நல்லா நல்லா இருப்பீங்களான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தாரு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.